ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவரை வச்சு கூட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நான் சுத்தம் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நம்ம இப்போ வெந்நீரில் போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்குவோம். அப்போ தான் இதுக்குள்ளே இருக்கிற புழுகள்லாம் இருக்குமா, அதெல்லாம் ரிமூவ் ஆகும். இது நல்லா வெந்நீரில் கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிறிய துண்டு பட்டை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். வந்த பிறகு நம்ம வெங்காயத்தை போட்டு வெங்காயம் பல்லாரி வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், பொடிசு பொடிசாக நறுக்கியது. அதை நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கவும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ தக்காளி பழம் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வதக்கிக்குவோம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய் மிளகாய்த்தூள் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூனு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து வதக்கிக்குவோம். அந்த மசாலாவிலேயே எல்லாம் நல்லா பிரண்டு வரட்டும். இப்போ கடலப்பருப்பு நான் ஊற போட்டிருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற போட்டிருந்தேன். அதையும் அதில் கொட்டி நல்லா வேக விடுவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்குவோம்.
இப்போ காலிஃப்ளவர் வந்து ஒரு கொதி தான் நம்ம விட்டோம். இப்போ இதில் போட்டு நல்லா மசாலாவோட ஒரு கொதி விட்டுட்டோம். ஒரு கொதி விட்டுக்குவோம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா வீடே மணக்கும், நல்லா வாசமாக இருக்கும். கறிக்குழம்பு கூட மிஞ்சி போயிடும். கறிக்குழம்போட இது விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். இந்த கூட்டு வந்து எல்லா குழம்புக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. நல்லா காலிஃப்ளவரும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு மூணு ஸ்பூனு தேங்காய் போட்டுக்குவோம். நான் மூணு ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. மசாலாலாம் நல்லா பிடிச்சி நல்லா வெந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.